Exercise 4.5ல fifth sum. Draw triangular PQR with sides PQ equal to 7 cm, QR equal to 8 cm and PR equal to 5 cm and construct its orthocenter. அப்போ given orthocenter என்னதுனோ of triangular PQR அப்படின்னு எழுதிக்கிட்டா PQ equal to எவ்வளோ வரும்? 7 cm வரும். QR equal to 8 cm வரும். PR equal to 5 cm. அதுக்கு என்னென்னலாம் டயக்ராமில் கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் நம்ம என்ன செய்கிறோம், அந்த மெஷர்மெண்ட்டெல்லாம் எடுத்து எழுதிக்கிறோம். அங்கே ரஃப் டயக்ராம்னு ஒன்று போட்டுக்கிறோம். பேஸ் என்ன கொடுத்துருக்காங்க? PQ. அப்போ PQ equal to எவ்வளவு? 7 சென்டிமீட்டர் எழுதியாச்சு. அங்கே QR இல்லைங்களா? அடுத்து QR equal to 8ன்னு போட்டாச்சு. அடுத்தது PR அது எவ்வளவு? 8 இல்லைங்களா? அப்போ PQ 7 centimetre, QR 8 centimetre, PR அது எவ்வளவு? PR 5 centimetre இல்லைங்களா? இப்போ PR equal to 5 centimetre அப்படின்னு நம்ம போட்டாச்சு. இப்போ நம்ம ஃபேர் டயக்ராம் வரையணும். இது எப்படி வரைகிறதுன்னு மட்டும் பார்த்துக்கோங்க. புரியுது இல்லைங்களா? இப்போ PQ basement எவ்வளோ? 7. அப்போ 7ன்றது வந்து இந்த பேஜில் சென்டரில் அழகாக நீங்கள் லொக்கேட் பண்ணிக்கோங்க. 7 சென்டிமீட்டர் எங்கே வருது அப்படின்ற மாரி பார்த்துட்டு இந்த இடத்துல ஒரு 0.7லேருந்து இந்த பக்கம் 1 இல்லைங்களா? இந்த 7 சென்டிமீட்டரை நம்ம என்ன செய்கிறோம்? PQ equal to locate பண்ணிக்கிறோம். புரியுதுங்களா? அப்போ கொடுத்துருக்கிற பாயிண்ட்டு இந்த பாயிண்ட்டு தான் நம்மளுக்கு என்னது? Pன்ற மாரி கிடைக்கும். இந்த பாயிண்ட்டு தான் நம்மளுக்கு என்னது? Qன்ற மாரி நம்மளுக்கு தெரியும். அதனால் இதை வந்து Pன்றது நம்ம எழுதிக்கிறோம். இதை வந்து நம்ம என்ன செய்கிறோம்? Qன்னு எழுதிக்கிறோம். இது எவ்வளோ சென்டிமீட்டர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க? 7 சென்டிமீட்டர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம எழுதிக்கிறோம். புரியுது இல்லைங்களா? அடுத்தது நம்ம என்ன செய்ய சொல்கிறாங்க? 8 சென்டிமீட்டர் QRலேருந்து எவ்வளவு? 8 சென்டிமீட்டர். அப்போ ஸ்கேல் எடுத்துகிட்டு இதேமாரியே நம்ம என்ன செய்கிறோம்? திருப்பி வச்சுக்கிட்டு அங்கேருந்து ஒரு 8 சென்டிமீட்டருக்கு நம்ம என்ன செய்கிறோம்? மெஷர்மெண்ட் எடுக்கிறோம். கரெக்டாக ஓகேங்களா? அந்த 8 சென்டிமீட்டரை இங்கே வச்சு அழகாக ஒரு ஆர்க் ஒன்று போட்டுக்கிறோம். ஓகேங்களா? அப்போ அடுத்தது என்ன செய்கிறோம்? பியிலேருந்து ஆருக்கு ஒரு கட்டடிக்கும். அது எவ்வளவு? 5 சென்டிமீட்டர். அதையும் நம்ம என்ன செய்கிறோம்? மெஷர்மெண்ட் 5 சென்டிமீட்டருக்கு நம்ம ரெடியூஸ் பண்ணி 5 சென்டிமீட்டர் கரெக்டாக கொண்டு வந்துடுறோம். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல வச்சு ஒரு 5 சென்டிமீட்டருக்கு ஒரு ஆர்க் கட் ஆகுது. இந்த பாயிண்ட்டு தான் நம்மளுக்கு என்னது? ஆறுன்ற பாயிண்ட்டு கிடைக்குது. புரியுதுங்களா? இது பேர் தான் நம்மளுக்கு என்னது? ஆர். நம்மளுக்கு ரெக்யர்மெண்ட் பாயிண்ட்டு இல்லைங்களா? அதில் இந்த ஆறுன்ற பாயிண்ட்டு இங்கே கிடைக்குது. இப்போது இதெல்லாம் என்ன செஞ்சிடறோம்? நம்ம ஜாயின் பண்ணிடுறோம். கியூலேருந்து இந்த இடத்துல இங்கே ஆர் இல்லைங்களா? இந்த ஆரையும் இந்த கியூவையும் நம்ம ஜாயின் பண்ணிடுறோம். அதேமாரியே நம்ம என்ன செய்கிறோம்? இந்த ஆர்லேருந்து இந்த பிக்கு இங்கே இருக்குது இல்லைங்களா பி. இப்போ இந்த பியும் ஆர் என்ன செய்கிறோம், நம்ம ஜாயின் பண்ணிடுறோம். ஸோ இப்போ இதை ஜாயின் பண்ண உடனே PQR அப்படின்னு ஒரு ட்ரையாங்கிள் கிடச்சாச்சு. இப்போ இந்த ட்ரையாங்கிளை வச்சு நம்ம அடுத்தது என்ன செய்யணும், ஆர்த்தோ சென்டரை கண்டுபிடிக்கணும். ஆர்த்தோ சென்டர் அப்படின்னா என்னது? It is an altitude of இந்த வெர்டெக்ஸ், ரெண்டு வெர்டெக்ஸ் ஏதாவது எடுத்துக்கோ சொல்லியிருக்காங்க. புரியுதுங்களா? அப்போ நம்ம என்ன செய்யலாம், பியும் கியூவும் கூட எடுத்துக்கலாம் இல்லைங்களா? எது வேணாலும் நம்ம எடுத்துக்கிட்டு அதுக்கு தேவையான ஆர்த்தோ சென்டரை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாமா? இப்போ இங்கேருந்து பிக்கு ஆப்போசிட் சைடில் என்ன செய்யணும், நம்ம ஆல்டிடியூடு ஒன்று வரையணும். அப்போது நம்ம என்ன செய்யணும்னா ஃபஸ்ட்டு பி எடுத்து இந்த இடத்துல இப்படி லொக்கேட் பண்ணிக்கிட்டு இங்கேருந்து என்ன செய்யணும், ஒரு சின்ன இது வித்தின் இதுக்குள்ளே தான் வரணும். அதனால் இதை விட ஜாஸ்தியாக போயிடக்கூடாது, அதை விட இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. கரெக்டாக இந்த ஹைட்டுக்கு கொஞ்சம் லைட்டாக இவ்வளோ ஹைட் இருந்தால் போதும் நம்மளுக்கு. அப்போ இது ஜாஸ்தியாக போச்சுனாலும் இங்கே இடிக்கும். அதனால் இங்கே ஒரு கட்டு, இங்கே ஒரு கட்டு, இதே மெஷர்மெண்ட்லேயே. ஓகேங்களா? இப்போ இங்கே நம்ம மார்க் பண்ணோம், அதே மெஷர்மெண்ட்டுக்கு இங்கே ஒரு லைனாக பண்ணுறோம். பண்ண உடனே இது எங்கே இந்த லைனில் கட் ஆகுதோ அந்த இடத்த ஒரு மார்க் பண்ணிக்கணும். அதேமாரி இந்த இடத்த ஒரு மார்க் பண்ணிக்கணும். இந்த ரெண்டு இடத்துலையும் உள்ள அந்த டிஸ்டன்ஸ் எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. அந்த மெஷர்மெண்ட் எடுத்துக்கிட்டு அந்த மெஷர்மெண்ட்டுக்கு இங்கே ஒரு ஆர்க் ஒன்று அடிங்க. அதேமாரி இந்த இடத்துல வச்சு அந்த ஆர்க் ஸ்ட்ரெயிட் லைன் எங்கே கட் ஆச்சோ அந்த இடத்துல வச்சு ஒரு உண்டுங்க. ரெண்டு ஆர்க்கும் எங்கே கட் ஆகுதோ அந்த இடத்துல ஒரு பாயிண்ட்டை ஒன்று மார்க் பண்ணிக்கோங்க. அந்த பாயிண்ட்டு தான் என்னது, பியோட இந்த ஆர்கியூவோட பர்பண்டிகுலர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது ஆல்டிடியூட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். புரியுதுங்களா? இந்த இடத்துல வழியாக இப்படி கிராஸ் ஆகி போகுது பாருங்கள். பி இங்கே இருக்கா, இது ரெண்டு இங்கே ஆர்க்கு இங்கே கட் ஆகுது இல்லைங்களா? இந்த கட் ஆகிற இடத்துல இந்த இடத்துல இங்கே கரெக்டாக பாஸ் ஆகி போகும் நம்மளுக்கு. பாருங்க, இந்த இடத்துல கட் ஆகி போயிடுச்சிங்களா? இப்போ அடுத்ததை நம்ம என்ன பண்ணுறோம், இந்த கியூன்ற பாயிண்ட்டுக்கு ஆப்போசிட் சைடில், ஓகேங்களா, அதுக்கு என்ன செய்கிறோம், ஒரு ஆல்டிடியூட்டை ஒன்று வரைகிறோம். இப்போ இங்கே பார்க்கும்போது இங்கே இங்கே இந்த இடத்துல கட் ஆகுது இல்லைங்களா? இந்த இடத்துல கட் ஆகும், அப்புறம் இங்கே கட் ஆகும், இங்கே போனால் இங்கே கட் ஆகும். இது கொஞ்சம் வரதுக்கு இதாக இருக்குது. நம்ம அதனால் ஆறையை எடுத்துக்கலாம். ஓகேவாங்களா? ஆறை எடுத்துக்கிட்டோம்னா இந்த இடத்துல ஒரு கட் ஆகும், சின்ன ஒரு கட்டு. இப்போ ஆறில் வச்சு நம்ம என்ன செய்கிறோம், மேலே வச்சு ஒரு சின்ன இந்த லெவலுக்கு ஒரு இங்கே ஒரு ஆர்க் ஒன்று அடிக்கிறோம். அதேமாரி இந்த இடத்துல இங்கே வராது, அதனால் கொஞ்சம் வெளியில் தான் வரும். அதனால் நம்ம ஆர்க்கை மட்டும் போட்டுக்கிட்டு இந்த பீன்ற லைனை கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கிறோம். புரியுதுங்களா? அப்போ பீன்ற லைனை எக்ஸ்டென்ஷன் பண்ணோம்னா நம்மளுக்கு கரெக்டாக எந்த இடத்துல வரும் அப்படின்னு பார்த்துக்கலாம்.
பாருங்க, இங்கேருந்து இப்படி வருது இந்த லைன் இல்லைங்களா? அப்போ அந்த பீன்ற லைன்லேருந்து கொஞ்சம் கூட என்ன செய்யுது, வெளியில் இப்படி ஒரு டாட்டட் லைன் அங்கே போட்டுக்கிறோம். இந்த டாட்டட் லைனில் தான் இங்கே எக்ஸ்டென்ஷன் ஆகுது இந்த இடத்துல இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன செய்கிறோன்னா இந்த இடத்துல இந்த பாயிண்ட்டை ஒன்று குறிச்சிக்கிறோம். எக்ஸ்டென்ஷனான பாயிண்ட்டு இந்த இடத்துல ஒன்று வருது, அந்த இடத்துலையே நம்ம குறிச்சிக்கிறோம். இங்கே வச்சு இந்த இதுக்கு லென்த்துக்கு எவ்வளோ மெஷர்மெண்ட் இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இங்கே ஒரு ஆர்க்கை ஒன்று நம்ம என்ன செய்கிறோம், இப்படி ஆர்க்கை ஒன்று போடுறோம். அதே ஆர்க்கை இந்த இடத்துல எங்கே கட் பண்ணமோ அந்த இடத்துல வச்சு இங்கே ஒரு ஆர்க்கையும் கட் பண்ணுறோம். இது ரெண்டும் எங்கே மீட் ஆகுதோ அந்த இடத்த தான் நம்ம என்ன செய்கிறோம், இந்த இடத்த இங்கே இப்படியே ஒரு பாயிண்ட் வச்சுட்டு அந்த பாயிண்ட்டை ஸ்ட்ரைட்டாக நம்ம என்ன செய்கிறோம், ஸ்கேலை வச்சு ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணுறோம் இல்லைங்களா? ஸோ இங்கே வச்சு ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணுறோம். இந்த லைன் இப்போ இங்கே வந்தது இது 90 டிகிரி இல்லைங்களா? இது ஒரு இந்த இடத்துல ஒரு 90 டிகிரி. அப்போ இந்த ரெண்டு லைனும் எங்கே மீட் ஆகுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது இந்த இடத்துல மீட் ஆகுது. அப்போ அதுதான் நம்ம என்ன எடுத்துக்கலாம், ஹெச் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஹெச்னா நம்ம என்ன சொல்லலாம், ஆர்த்தோ சென்டருக்கு தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஹெச் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது PQ equal to 7 centimetre போட்டாச்சு இல்லைங்களா? RQ equal to 8 centimetre அதுவும் எழுதியாச்சு. அடுத்தது RP அது எவ்வளவு, 5 சென்டிமீட்டர் அதையும் எழுதியாச்சு இல்லைங்களா? நம்மளுக்கு ஒவ்வொன்றுத்தையும் நம்ம அங்கே டீட்டெயிலாக எழுதுனா தான் நம்மளுக்கு புரியும். அப்போது இதில் ரெண்டு மீட் ஆகிற இடம் இதுதான் ஹெச்ன்னு சொல்கிறோம். இதுதான் நம்மளுக்கு என்னது, ஆர்த்தோ சென்டர். இப்போ இதை நம்ம எப்படி கன்ஸ்ட்ரக்ஷனில் எழுதும்போது draw the PQR with given measurement. என்னென்ன measurement, PQ equal to 7 centimetre, RQ equal to 8 centimetre and PR equal to 5 centimetre அப்படின்ட்டு கிவன் மெஷர்மெண்ட்டை நம்ம வரைஞ்சிட்டோம். அடுத்தது construction the altitude from any two vertices. என்னது, நம்ம ஆறுலேருந்து ஒரு வெர்டெக்ஸில் வச்சு ஆல்டிடியூட் ஒன்று வரைஞ்சோம் இல்லைங்களா? அடுத்தது பியில் வச்சு ஒரு ஆல்டிடியூட் ஒன்று வரைஞ்சோம். இப்படி ரெண்டு ஆல்டிடியூட் நம்ம வரைகிறோம். அந்த ரெண்டு altitude, the construct altitude from any two vertices R and P இல்லையா, their opposite sides of PQ and QR. PQக்கு ஒரு பர்பண்டிகுலர் ஒன்று தான் ஆல்டிடியூட் ஒன்று வரைஞ்சோம். அதேமாரி ஆர்கியூக்கு ஒரு என்ன செய்கிறோம், நம்ம கியூஆருக்கு ஒரு ஆல்டிடியூட் ஒன்று வரைஞ்சோம். So the points of intersection of the altitude H, ரெண்டு மீட் ஆகிற இடம் தான் என்ன, நம்ம என்ன சொல்கிறோம், the point of intersection of the altitude H is the orthocentre of the given triangular PQR அப்படின்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? ஸோ இப்படி நம்ம அழகாக புரிஞ்சுக்கிட்டோம்னாலே நம்மளுக்கு என்ன கிடைக்கும், ஃபுல் மார்க் கிடைக்கிறதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஸ்ட்ரக்ஷனில் எழுதிட்டு ரஃப் டயக்ராம் போட்டிங்கன்னா அதுக்கு ஒரு மார்க் கிடைக்கும். டோட்டலி 7 + 1 8 மார்க் கிடைக்கும்.